கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனி நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, தீங்கு உன்னை துக்கப்படுத்த முடியாது. நிறைய காரியங்கள் முடியும், நிறைய காரியங்கள் முடியாது. நம்மளால் செய்ய முடிகிற காரியங்கள் நிறைய இருக்குது, நம்ம அதை செய்து முடிச்சிடுவோம். நம்மளால் செய்ய முடியாத காரியங்கள், ஒரு மனுஷனால் ஐநூறு கிலோவை தூக்க முடியுமா? முடியாது. அதே மாதிரி தான் இன்னைக்கு வேதாகமத்தில் சில காரியத்தை ஆண்டவர் உங்களுக்கு முடியாது என்று சொல்லுகிறார். என்ன காரியம்? தீங்கு உங்களை துக்கப்படுத்த முடியாது. அதுக்கு யாபேஸ் ஒரு சின்ன ஜெபம் பண்ணுறான் பாருங்க. ஒன்று நாளாகமம் நாலு பத்தில், தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு என்னை விலக்கி காத்துக்கொள்ளும். யாபேசின் ஜெபத்திற்கு கர்த்தர் பதிலை கொடுத்தான். தீங்கு யாபேசை துக்கப்படுத்த முடியவில்லை. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, எந்த பிரச்சனையும் எந்த உபத்திரவமும் எந்த வேதனையும் உங்களை துக்கப்படுத்த முடியாது. இதை முழு மனதோடு விசுவாசிங்க. உங்களுக்கு விரோதமாக எழும்பி இருக்கிற எல்லா தீங்கையும் கர்த்தர் மாற்றி போடுவார். இன்னைக்கு தீமைகளை கர்த்தர் நன்மையாய் முடிய பண்ணுகிற தேவன். எஸ்தருக்கு விரோதமாய் தீமை செய்ய ஆரம்பித்தார்கள். மொர்தெகாய்க்கு விரோதமாய் தீமை செய்ய ஆரம்பித்தார்கள். யூத ஜனத்துக்கு விரோதமாய் தீமை செய்ய ஆரம்பித்தார்கள். தீமை செய்ய முடிஞ்சிச்சா? முடியலை, முடியாது. வேதம் சொல்லுது, எஸ்தர் ஒன்பதாவது அதிகாரம் முதல் வசனத்தினுடைய பின்பகுதி, காரியம் மாறுதலாய் முடிந்தது. எப்படி இது முடியாத தீங்கு உங்களை துக்கப்படுத்த முடியாது, ஆனால் காரியம் மாறுதலாய் முடிந்தது. கர்த்தர் காரியத்தை மாறுதலாய் முடிக்க அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். உங்களை யாராவது துக்கப்படுத்தணும், உங்களுக்கு தீமை செய்யணும் அப்படின்னு நினச்சா, செப்பனியா மூணு பதினஞ்சின் படி கர்த்தருவே கர்த்தர் உங்கள் சத்துருக்களை எல்லாம் விலக்கி உங்களுக்கு விரோதமாக எழும்பியிருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் அகற்றி இஸ்ரவேலின் மகாராஜா உங்கள் நடுவில் இருப்பார். தீங்கை காணாதிருப்பீர்கள். ஒரு தெருவில் ஒரு தெய்வ மனிதர் வசித்து வருகிறார். அவர் அதிகாலையில் எழும்பி கொட்டி அடித்து பாடி ஜெபம் பண்ணுவார். ஆனால் அந்த ஏரியாவில் இருக்கிற மக்கள் எல்லாரும் இவரை வேதனைப்படுத்தணும், இவரை அந்த வீடை விட்டு விற்றுட்டு போக வைக்கணும். ஒரு சொந்த வீட்டை விற்றுட்டு போக வைக்கிறதுக்கு முடியுமா? செயல்பட ஆரம்பித்தாங்க. ஆனால் கர்த்தர் யுத்தம் பண்ணினார் பாருங்க. யார் யாரெல்லாம் அவருக்கு விரோதமாக வீடை விற்றுட்டு போகணும்னு செயல்பட்டாங்களோ அத்தனை பேரும் சூழ்நிலை காரணமாக வீடை விற்றுட்டு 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 போனாங்க. விற்றுட்டு போக போக அங்கே எல்லாம் தெய்வ பிள்ளைகளை கற்று கொண்டு வந்தா. அந்த இடம் முழுவதும் அநேக தெய்வ ஜனங்களால் நிரப்பப்பட்டது. அப்போ ஒரு மனிதனுக்கு தீமை செய்ய முடிஞ்சிச்சா? முடியாது. இன்னைக்கு உங்களை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, உனக்கு தீமை செய்ய முடியாது. ஜெபிக்கலாமா? தகப்பனே, இதுவரைக்கும் இவர்களுக்கு தீமை நடந்திருக்கலாம், பிசாசும் மனிதர்களும் தீமை செய்திருக்கலாம், ஆனால் இனி தீமை செய்ய முடியாது. அப்படி செய்கிறதற்காய் நன்றி. சுநாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன்ல பிதாவே, ஆமென், ஆமென். தீமை செய்ய முடியாது. நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.